புதுச்சேரி பாகூரில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியின் நுழைவு வாயிலில் தாமரை வடிவத்தில் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பாகூரில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் பதினொன்றுக்கு இருபத்தி மூன்று என்ற எண் கொண்ட வாக்குச்சாவடி நுழைவாயிலில் தாமரை வடிவத்தில் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. தாமரை வடிவில் நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது குறித்து தேர்தல் அதிகாரிகளிடம் திமுக கம்யூனிஸ்ட் கட்சியினர் புகார் அளித்திருக்கிறார்கள். புகாரை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற அதிகாரிகள் தாமரை வடிவிலான பேப்பர் பூக்களை தற்போது அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். புதுச்சேரி பாகூரில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி நுழைவு வாயிலில் தாமரை வடிவத்தில் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளதாக புகார் எழுந்தது. பாகூரில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் பதினொன்று பார் இருபத்தி மூன்று என்ற எண் கொண்ட வாக்குச்சாவடி நுழைவு வாயிலில் தாமரை வடிவத்தில் அலங்காரம் செய்யப்பட்டதாக திமுக கம்யூனிஸ்ட் கட்சியினர் புகார் அளித்திருந்தார்கள். உடனடியாக அதை கவனத்தில் கொண்ட தேர்தல் ஆணையம் தற்பொழுது அதை அகற்றியிருக்கிறது. புகாரை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற அதிகாரிகள் தாமரை வடிவிலான பேப்பர் பூக்களை தற்போது அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மகாராஜ பாண்டி இணைகிறார். மகாராஜ பாண்டி, விவரங்கள்.
நிச்சயமாக புதுச்சேரியில் மக்களவை தேர்தல் நாளை நடைபெற உள்ளது. இதற்காக நேற்று மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் ஓய்ந்த நிலையில் நேரிலேயும் சமூக வலைதளம் மூலமாக யாரும் வாக்கு கேட்கக்கூடாது என தேர்தல் துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. விதிமுறையை மீறி அரசியல் கட்சியினர் வாக்கு சேகரிக்கிறார்களா என்பது தீவிரமாக கண்காணித்து வருகிறார்கள். மற்றொருபுறம் வாக்குச்சாவடிகளின் வாக்குப்பதிவுக்கான முன்னேற்பாடுகள் தேர்தல் துறையினர் செய்து வருகின்றனர். குறிப்பாக வாக்குச்சாவடிகளின் வாக்காளர்களை வரவேற்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இன்று காலை முதல் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி அடுத்த கிராம பகுதியான பாகூரில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் பதினொன்று பார் இருபத்தி மூணு என்ற எண் கொண்ட பூத்தில் தாமரை பூ வடிவத்தில் நுழைவு வாயில் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இதை கண்ட அப்பகுதி திமுக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் பொதுமக்கள் முன்னிலையில் அங்கு தேர்தல் துறை அதிகாரியிடம் வந்து புகார் தெரிவித்தனர். தேர்தல் விதிமுறையை மீறி பாஜக சின்னமான தாமரை பூக்கள் வடிவத்தில் பிங்க் மற்றும் வெள்ளை நிறத்தில் பேப்பர் பூக்களால் நுழைவு வாயிலில் அலங்கரிக்கப்பட்டிருப்பது குறித்து கேள்வி எழுப்பி தேர்தல் படை அதிகாரியிடம் வாக்குவாதம் செய்தனர். இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த தேர்தல் பிரிவு அதிகாரிகள் அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தாமரை பூ வடிவிலான பேப்பர் பூக்கள் அனைத்தையும் அப்புறப்படுத்தினர். பின்னர் அந்த பூக்களை அங்கிருந்து மற்றொரு அறையில் வைத்து பூட்டி சீல் வைத்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இது தொடர்பாக யார் இந்த உங்களுக்கு இந்த முன்னேற்பாடுகளை செய்வதற்கு அனுமதி கொடுத்தார்கள், எதற்காக தாமரை பூக்கள் பேப்பர் மலர்களை அமைத்தார்கள் என்பது குறித்து தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஆனால் திமுக மற்றும் கம்யூனிஸ்டர் பொதுமக்கள் வந்து இது தொடர்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் துறை அதிகாரியிடம் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.